ஆட்டத்தை ஆரம்பித்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அதிர்ச்சியில் திமுக அதிமுக கட்சிகள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அதாவது TVK அப்படிங்கிற செயலி மூலமாக, அந்த செயலியின் மூலமாக ஒரு நாளைக்கு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2 கோடியே தொண்டர்கள் என்பது இலக்கு என்பது தமிழக வெற்றி கழகத்தின் மூலம் நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தாலும் மிக விரைவாகவே அந்த 2 கோடி இலக்கை தமிழக வெற்றி கழகம் அடைய போகிறது அப்படிங்கிற நற்செய்தி செய்திகளும் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் அடுத்து வரக்கூடிய நாட்களிலே ஆட்டத்தை ஆரம்பிக்க இருக்கிறார் விஜய் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. வருகின்ற 21ஆம் தேதி நம்ம தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு என்பது மதுரையிலே நடத்தப்பட இருக்கிறது. அந்த மாநாடு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக மாறப்போகிறது. அடுத்தபடியாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய 234 தொகுதிகளிலுமே நேரடியாகவே விஜய் பயணம் செய்து மக்களிடத்திலே திமுக அதிமுகவுடைய கட்சிகளை குறைகளை சொல்லி தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவுகளை சேகரிக்க இருக்கிறார். அந்த 234 தொகுதியிலும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் சுற்றுப்பயணம் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் கண்டிப்பாக இப்ப இருக்கக்கூடியதை விட இன்னும் 10% வாக்குகள் என்பது தமிழக வெற்றி கழகத்துக்கு அதிகம். அதே போல மக்களிடத்திலே மக்களுக்கு என்ன தேவை, அதாவது இந்த மக்களுக்கு இதுதான் தேவை, இது இருந்தால் மக்கள் நன்றாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி மக்களின் மூலமாகவே கேள்விகளையும் கேட்டு அதற்குரிய பதில்களையும் வாங்கி அதைத்தான் தேர்தல் அறிக்கைகளாக தயாரிக்க இருக்கிறது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் இலவசங்கள் இல்லாத ஒரு தேர்தல் அறிக்கை என்பது கொடுக்கப்பட இருக்கிறது. இப்ப திமுக அதிமுக கொடுக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையில் கண்டிப்பாக இலவசங்கள் என்பது இருக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்களிலே மகளிர் உரிமை தொகை அதிகப்படுத்தப்படுவோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்புகள்லாம் கொடுப்பாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான இலவசமும் இல்லாத ஒரு தேர்தல் அறிக்கை என்பது மிக விரைவாகவே தலைவர் விஜயின் மூலமாக வெளியிடப்பட இருக்கிறது அப்படிங்கிற தகவலும் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.